திருமண சட்டம் வந்து சுயமரியாதை திருமணம், சீர்திருத்த திருமணம் இதனை கட்டுப்படுத்துமா அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது இந்துக்கள் இருவர், யாராவது இந்துக்கள் இருவர் தங்களுக்கு தெரிந்த மொழியில் தன்னுடைய உறவினர்கள் அல்லது நண்பர்கள் வேறு எவர்கள் யாராவது முன்னிலையில மாலை மாற்றிக்கொண்டாலோ திருமணம் செய்து கொண்டாலோ இது வந்து சுயமரியாதை திருமணம் அப்படிங்கிறத சொல்றோம். பிரிவு 7 வந்து அந்த சடங்கு தேவையில்லை அப்படிங்கிறத கூறுது. 7A அப்படிங்கிறது இந்த சுயமரியாதை சீர்திருத்த திருமணத்தை கட்டுப்படுத்துது. ஸோ நீங்க உறவினர்கள் முன்னிலையில் நமக்கு தெரிந்த மொழியில நீங்க மாலையோ அல்லது தாலியோ அல்லது மோதிரமே மாற்றிக்கொண்டாலும் அதுவும் இந்து திருமண சட்டம் 1955 கீழே தான் வருகிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். நன்றி.